அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அடிபண்டுகளா சித்திரம் புல்லா சீரிப்பேன். அடிபண்டுகளா சித்திரம் புல்லா சீரிப்பேன். போடு போடு போடு. என்னடா அது? மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூ இல்ல அடிபண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. அடிபண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமோ. நல்லா குடிங்க குடிங்க. என்ன எல்லாம் கரண்ட் அடிச்சு கிடக்குற காக்கா மாதிரி கிடக்குது அம்பிட்டு. அடாடாடாடா, அங்கங்க பொட்டை ஒட்டலா தெரியுது. எழுப்புவா, முரட்டு தூக்கத்துல இருப்பாரு போல் இருக்கு. ஆமா எந்திரி உக்காந்து நல்லா படுத்து கிடக்குற பகுமானமா. அடாடாடாடாடா, எப்படி எடுத்து கிடக்குற. ஐயோ மாமா, ஓ இவர் யாரு தெரியுமா?
ஏய், யாரு இது? அவர் யாரு?
இவர் தான் என்னைய 4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு வீட்டுலதான்.
எங்க? சரி சரி.
நல்லா இருக்கீங்களா மாமா? என்ன முரட்டு தீனிய போட்டுட்டு வந்து பொழுக்க அதை தூக்கிட்டு இருக்க போல் இருக்கு. எங்க அக்கா அங்க எங்க இருக்கு?
இருக்குது, இங்கதான் இருக்கு, இங்கதான்.
எங்க இருக்கு? இங்கதான். எந்த ஐயா ஆளை சொல்ல அடையாளம் சொல்ல மாட்டேங்கிறாரு.
எங்க?
இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு, இங்க இருக்குன்னா பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்குது.
சொன்னா நீ கேள்வி கேட்பீல்ல.
இவர் யார் தெரியுமாடா?
யாரு?
இவர் தான் என்னைய 4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
4 வருஷமாச்சு பாதுகாத்தாரா?
ஆமா, எனக்காக அந்த கடலை கொள்ளையே எழுதி வச்சாரு.
சரி, இப்ப
இப்ப காலை பொழந்துகிட்டு படுத்து கிடக்குறாரு. ஐயோ ஐயோ, எப்படி இது என்ன மண்டையெல்லாம் பணம் கொட்ட மண்டை மாதிரி ஆகி போச்சே. மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன்.
சரி,
இந்த மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வர பூவும் இல்ல.
ஏன் என்னாச்சு? ஏண்டி ஏண்டி?
மாமா வர பூவும் இல்ல. மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்சு, தலையில மிதிச்சிருச்சுடா.
எங்கடி? தலையிலையா?
மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வர பூவும் இல்ல. அடி பொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. அடி பொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. போடு
ஒன்றும் சாமி நிக்க மாட்டேங்குது.
ஐயோ, நாங்க 5 வயதுல 5 வயதுல நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல, 10 வயதுல வல்லாமலி ஆடையில.
ஏய் இந்த ஏன்டி நல்லா தானே இந்த எதுக்கு தெரியும் ஒப்பாரி வைக்கிற?
இது யார் தெரியுமா?
அது யாரு ஒன்றும் தெரியலையே.
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்தாக்கா?
நக்குமாடா.
அப்படியா?
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
7 பேரு.
7 பேரா?
இதுதான் மூத்த அக்கா நக்குமா. சின்ன அக்கா சிம்புரி அங்கிட்டு கண்ணு தெரியாம படுத்து கிடக்குது.
மாக்கி பார்த்து 10 10 இல்லைன்னா.
அடி ஆத்தாடி, ஆளுதான் ஒரு மாதிரி படுத்திருந்தாலும் கழுத்து ஃபுல்லா செயினா கிடக்குது. என்னது காதுல எல்லாம் ஈட்டி பாஞ்சிருக்கு?
ஏய் இங்க யாரும் உங்க மச்சான் ஒருத்தர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு ரொம்ப நேரமா.
ஓ,
இந்தா
யாரு அந்த ஆளை கணக்குல எடுத்துக்காத, மேல வந்துக்கிறேன் அவருக்கு. அடாடாடாடா, அஷ்டலட்சுமி மகாலட்சுமி சவுந்தரலட்சுமி, இது என்ன காதுல ஈட்டி பாஞ்சிருக்கு? நல்லா இருக்கிறியா? எங்க ஐயா? அங்க வீட்லயா? வீட்டுல வடுக்க நீ எதுக்கு இங்க வந்த? அவங்க சொல்றாங்க ஐயா வீட்டுல வீட்டுல. ஏன் காது முள்ள? அடடா, இப்பதான் 16 வயசு பருவம். அங்க செய்த பாத்தியாடா?
இல்ல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதாடி.
உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எங்க நகலு? லைட்டா நகலு.
மொரட்டு இந்த வாரு எப்படி மினுக்குது பாத்தியா?
ஆஹா தெரியுது. ஆமா.
நீ நல்லா இருக்கியாத்தா? நீ என்ன ஒரு மாதிரி உட்காந்துருக்க, கொரோனாவில் அடி விட்ட ஆள் மாதிரி. அடா வேலை வெட்டிக்கலாம் போறியா? வீட்டு வேலை வெட்டு. இந்த காலத்துல வேலை வெட்டிக்கு போதா? நல்லா ஜோரா கை தட்டுங்க எல்லாருக்கும். ஆத்தாவுக்கு ஆத்தாவுக்கு எல்லாருக்கும் ஜோரா கை தட்டு. எப்படி உனக்கு கைதட்டு வாங்கி கொடுத்த ஒரு செயினை கொடு கழட்டி வாக்குது. மாமா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? ஏ முண்டே இங்க வாரு, அங்க என்ன ரூட்டு கொடுத்துட்டு இருக்க?
ஏய் இங்க வாடி, இந்த ஆள் என்னமோ சொல்றாரு, இங்க வந்து கேளு.
ஏ இருடா, அங்க லேட்டா வருவோம்டா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
கஷ்டமான வேலை என்ன வேலை?
எது தெரியுமா?
எது?
அந்த உட்காந்து தவுள் அடிக்கிறான் பாரு, தவுளுக்காரன்.
ஆமாடி, அது ரொம்ப சிரமமான வேலை. 30 கிலோ இருக்கும், தூக்கி போட்டு அடிக்கணும்ல, அதெல்லாம் முடியுமா?
அது கஷ்டமான வேலையா?
அப்புறம் இல்லையா?
அட போடா லூசு பயல, அதெல்லாம் சும்மா சுஜிபி மேட்ரு.
சுஜூபி மேட்ரா?
ஆமா, இங்க உட்காந்து பிபி வரான் பாரு, பிபிக்காரன், நம்ம நாராயணக்காரன்.
அப்படி என்ன கஷ்டமான வேலை என்னது? ஆமா ஆமா ஆமா, ரொம்ப தம்படிச்சு வாசிக்கணும்ல.
அது கஷ்டமான வேலையா? தம் புடிச்சு வாசிக்கிறானா?
ஆமா,
அந்த ஆளு தம் போட்டு தான்டா வாசிக்கிறேன்.
இந்த நகைச்சுவை எல்லாம் பண்ணாத, ஒழுங்கு பண்ணாத, ஏறிட்டு வா.
இது கஷ்டமான வேலையா?
அப்புறம் இல்லையா?
கிடையவே கிடையாது. உலகத்துல இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை எதிரி.
யாருமே செய்ய முடியாத வேலை தெரியுமா?
அப்படி செய்ய முடியாத வேலை என்னது?
ஆத்தா காதுல ஈட்டி பந்த ஆத்தா உனக்கு தெரியுமா? கஷ்டமான வேலை எதுன்னு தெரியுமா? என்ன முழிக்கிற,
சாமி உக்கரமா வந்துகிட்டு இருக்கீங்க ஒரு ஆள்.
என்ன வித்தியாசமா பாக்குற?
உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை, யாருமே செய்ய முடியாத வேலை.
என்ன வேலை? ஆ ஆ
என் மனசாட்சியை தொட்டு சொல்றேன், 100 நாள் வேலைடா.
என்னடி எல்லாம் சிரிக்கிறது?
என்ன கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சவுண்டு கேக்குது எல்லாம். என்ன எல்லாம் சிரிக்கிறிய? என்ன சிரிக்கிறியான்னு கேக்குறேன். என்ன உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா இருக்கு? என்ன இல்லையா? அங்க யாரு ஊதா கலர் ஆத்தா விக்கி விக்கி சிரிக்குது ஆத்தா. ஏன் உண்மையிலே ரொம்ப கஷ்டமான வேலைடா.
ஆ
எங்க ஊர் சைடுலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எந்த ஊரு? உங்க ஊரு?
ஏன் எங்க ஊர் தொண்டில, உங்க ஊர் என்ன ஊரு?
ஆ நான் தொண்டிதான்.
ஓ மோர கட்டையில. ஏன் உண்மையில ஏற்கனவே அந்த 100 நாள் வேலைக்கு போனவங்க ஏற்கனவே 10 மணிக்கு தான் கிளம்புனாங்க.
ஆ சரி,
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. டண்டடான்னு 6 மணிக்கே கிளம்பிடுறாங்க.
6 மணிக்கா?
கிளம்புறீங்களா இல்லையா? எங்க ஊர்ல எல்லாம் ஒரு கிழவி வீட்டை விட்டு வெளியே வந்து எல்லாரையும் கூப்பிடு. எப்படி தெரியுமா கூப்பிடு?
எப்படி?
அப்படின்னு ஒரு சவுண்டு தான் வரும். வீட்டுல கிடக்கிற கிழடுகிட்ட எல்லாம் எந்திரிச்சு வருவாங்க.
ஆ என்னென்ன என்னென்ன ஐட்டங்கள்?
வரும்போது சும்மா வர மாட்டாங்க. கையில சில பல ஐட்டம்லாம் எடுத்துட்டு வருவாங்க. வேலை செய்யறதுக்கு தான்.
ஆ ஓட்டை சாந்து சட்டி, இழுத்து போன கூட, புள்ள,
ஒரு ஓட்டை சாந்து சட்டி, இங்கிட்டு இத்து போன கூடை, இடுப்புல ஒரு புள்ள, கூடவே ஒரு நாக்குட்டி.
ஓட்டை சாந்து சட்டி கூட புள்ள. சரி, வீட்டில் புள்ளைய பார்த்துக்கிற முடியாதுன்னு புள்ளைய கூட்டிட்டு வருவாங்க. அந்த நாக்குட்டி எதுக்கு கூட்டிட்டு வர்றாங்க?
புள்ள பீ வேண்டாம் விழுந்து நக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆ
அது எதுக்கு தெரியுமா 6 மணிக்கே வருவாங்க?
எதுக்கு?
போட்டா போஸ்ட் கொடுப்பாங்க. வாங்கடி போட்டா எடுக்க போவாங்க. நல்லா அப்படி நிப்பாங்க.
ஆ
வந்து வேலை வாப்பா. இந்த மம்பட்டி இல்ல மம்பட்டி இத்தா தண்டியா இருக்கும்.
மம்பட்டி அத்தா தண்டியா இருங்க.
அத தூக்கி வெட்டுவாங்க.
ஆ
ஆனா மண்ணு வராது.
வராது.
இந்த புல்லு இல்ல புல்லு, அதை இழுத்துக்கிட்டு புடுங்குவாங்க.
ஆமா சரி, அது ரொம்ப கஷ்டமான
அதுல உள்ள நுனியே அகாது. அந்த அளவுக்கு கஷ்டமான வேலை. அதுக்கப்புறம் கொண்டு போற சோத்தெல்லாம் நல்லா இருக்கு இருக்குன்னு இருக்கிட்டு ரெண்டு கிழடு கிட்ட உட்காந்து பேசி ஒரு ஆலமரத்திலேயோ புளி மரத்திலேயோ உட்காந்துக்கிட்டு எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்?
இருக்கிட்டு என்னன்னு? ஆ
அடியா ராமாயி உனக்கு சேரு தெரியுமா? உனக்கு ஏதாவது புரிஞ்சா?
எனக்கு ஒரு வசனம் புரியல.
ஒரு வசனம் புரியாது.
ஆ என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? மூணாவதுல இருக்க முனி அண்டி ஆறாவதுல இருக்க ஆறுமுகமாக எடுத்துட்டு ஓடிட்டாளாட்டி. அவ ஏற்கனவே 5 மாசம் முழுகாம இருந்தானா. இதுதான் வேலை. இங்க கெக்க பக்க கெக்க பக்க இது அம்புட்டு இதான் வேலையா பாக்குது ஒரு. இதுக்கெல்லாம் அட்டை போட்டு கொடுத்தாச்சா இல்லையான்னு தெரியல. அட்டை இருக்கா உனக்கு? 100 நாள் அட்டை இருக்கா? 100 நாள் வேலையில போய் நீ என்ன பண்ற? உனக்கு அட்டையில ஏறி அவங்க கேட்டுக்கோ. எப்படி தெரியுமா கேட்பாங்க?
என்னன்னு?
உனக்கு அட்டையில ஏறிடுச்சாடி, எனக்கு இன்னும் ஏறல. அந்த கிளர்க்கு வரட்டும், அவன் மசத்தை பிடிச்ச ஆயிரம்.
கிளர்க்க கொன்றுங்க. இது ஆளு இப்படி உட்கார்ந்து இருக்கு. இதுக்கு உனக்கு அட்டையில ஏறிடுச்சா? என்ன ஏறுனுச்சு?
காசு.
காசு.
ஏய் பேசுதாடா.
பாரு, ஏன் என்ன பேசாத நினைச்சியா?
எங்க பேச சொல்லு பாப்பா.
இப்ப பாரு, உன்கிட்ட பேச சொல்றேன். அந்த நிக்கிறான் பாரு, அந்த பாரு, அந்த மேடையில நிக்கிறான், அவன் தெரியுறானா? அவன் எத்தோ தண்டியா நிக்கிறான், முரட்டுத்தனமா நிக்கிறான்ல. அவன் பேரு வெச. அவன் பேர் என்ன?
விஷ
வெச.
நீ தாண்டி முண்டை கலாடி முண்டை கலாடி தப்பா சொல்ற. ஆத்தா கரெக்டா சொல்லுது.
அவன் பேர் என்னது?
விஷ
வெச. அந்த வெசைய பார்த்து அடே வெசைய நல்லா இருக்கியான்னு கேளு.
விஷ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கத்தா, நல்லா இருக்க. ஒரு பொம்பளையான பொம்பளை பாவாடை கட்டி வர முண்டை டவுசர் விட்டு கலாடி முண்டை.
ஐயோ தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. இருந்தாலும் எடுத்துட்டு வாடா, வேப்பல எடுத்துட்டு வாடா, வந்திருக்கணும்டா.
அவர் ஆளை பாரு பாரு, ஆள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காரு,
இல்ல மறுபடியும் கண்ண மூடிட்டார் வந்தாலும்.
இருள் அடிச்சது மாதிரி இருக்கு.
அடே ஆத்தாடி ஆத்தா, என்ன சிரிப்புடா, அப்படியே லட்சுமி கடாச்சகம் தெரியுதுடா. இந்த வந்துட்டு அமுக்குங்க, ஒரு ஆறு அமுக்குங்க. ஆறு எங்கேயா இருந்தாலும் ஒண்ணுக்கு போயிட்டானோடா, அதுக்குள்ளே கிளம்பிட்டார். ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறாரு. அவனுக்குள்ள ஒருத்தர் வெள்ளையா உட்கார்ந்து இருந்தாரா, எல்லாரும் பாத்தீங்களா? ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறார். ஆளு சாதாரணமான ஆளு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல 17 வருஷமா இருக்காரு. அவர் தமிழ் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவார். ஆனா பாட்டு பாடுவாரு அருமையா. அடடா இப்படி பாடுறாரு அப்படின்னு எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுல. என்ன மச்சான் அங்கே வரணுமா? ஏன் பிடிச்சி அமுக்குறதுக்கா? நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இன்னும் சத்த நேரத்துல எல்லாத்தையும் கழட்டி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு அருமையா பாடுவாரு ஜெர்மன் ராஜா. அவருக்காக நல்லா அந்த அந்த நிக்கிறாரு பாருங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க அவருக்காக எல்லாரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரோட இனிமையான குரல்ல நான் உள்ள போனதுக்கு அப்புறம் அவர் பாட்டு பாடுவார். எப்படி அவர் ஆரம்பத்துல பாட்டு எடுக்கும் போதே உங்க கைத்தட்டெல்லாம் அவர் எப்படி பாடுவார் அப்படிங்கறத சொல்லும். மச்சான் உட்காருங்க, ஒரு ஆமா ஆறு அமுக்குங்க போயிருவான்.
ஆறு தாண்டி
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. எல்லாம் குத்துக்கல்லு மாதிரி உட்காரக்கூடாது, எந்திரிச்சு ஆடலாம், இல்லைன்னா உட்கார்ந்தே ஆடலாம். அவே மணப்பாற மாட்டு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. கை தட்டுங்க. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறச்சு போடு செல்ல கண்ணு. மணப்பாறை எந்திரி மணப்பாறை மாட்டு கட்டி மாயவர ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. எந்திரி எந்திரி எந்திரி.
சரி, ஏய் சரி, லைட்டா வாழாச்சுட்டு வா, வாழாச்சுட்டு வா, வா வா இங்க வா.
என்ன உன்னை காத்திருக்கானோ தெரியல அந்த ஆளு.
கீபோர்டு வாசிக்கிறாப்புல பாத்தியா இல்லையா?
காலை போட்டு அமுக்கு புடிச்சு ஏதாவது பண்ணி விட்டாண்டா கோளாறா. அடிய மாத்தடி முத்துமாரி அம்மா வந்து இறங்கியிருக்கா. முத்துமாரி அம்மா அந்த ஆத்தா வந்து இரு, இரு. என்ன மாமா பண்ற? மண்ணை ஓட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிய, களை எடுக்கிறியோ? என்னது என்னது? எங்க அது உண்மையிலே சாமி தாண்டா வந்திருக்கு. நான் வரணும் இடம் ஆத்தா. யாரு உன்னை யார் இங்க கொண்டாந்து முன்னாடி உட்கார சொன்னது? டவுசர் ஓட்டிருக்கியா இல்லையா? என்னது? ஓ மரியாதை அந்த இடத்த விட்டு கிளம்புறியா இல்ல பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி விடவா?
ஏய், உன்னைய பார்த்தானே வெக்க வருது. திரும்புறத பாத்தியா சைஸா?
என்னை பார்த்து வெக்கணும் வருதா?
வெக்க வருது. லைட்டா கட்டி பிடிச்சிக்கோ.
உண்மையில இந்த ஆளுக்கு சாமி தாண்டா வந்திருக்கோருக்கு. இந்த வாய்ஸ் எம்ஆர் ராதா மாதிரில இருக்கு. என்னடா வித்தியாசமான கோஷ்டியா இருக்கு தெரியல. பொலிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொலிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.